Hello friends, welcome to Vaagai Tamila channel. இன்றைக்கி நீங்கள் நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா iron rich உருண்டை தான். இதை ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய குழம்பு வகைகள், ஹெல்த்தியான ரெசிபீஸு, snacks எல்லாமே போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். இதுக்கு நான் என்ன பண்ணேன்னா ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. முக்கியமாக சொல்லணுன்னா ஹார்ட் பேஷண்ட்லேருந்து பிபி பேஷண்ட் வந்து இந்த நல்லாவே சாப்பிட்லாம். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து எனக்கு கருகிடுச்சு. ஆனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கங்க. இது மேலே இருக்கக்கூடிய ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி கையில் வச்சுட்டு பிசைஞ்சிங்கன்னா ஸ்கின் ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா ஊதுனிங்கன்னா ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட நான் இதை ஆட் பண்ணுறல, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டானது. என்ன அப்படின்னா ஒரு 10 டேட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன், பேரிச்சம்பழம். அப்புறம் ஒரு 3/4 கப் அளவு ப்ரௌன் சுகர் எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே பேரிச்சம்பழத்தில் கொஞ்சம் சுகர் இருக்கிறதுனால ஒரு கப் அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய sweet தன்மையை பொறுத்து எடுத்துக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று ஈக்குவலாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக வந்து பல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரௌன் சுகர் போடுங்க. ஏன்னா இல்லைன்னா அந்த பேரிச்சம்பழமும் இது வந்து நல்லா அரைப்படாது. அதுக்கப்புறம் நல்லா பெரிய வடை சட்டியெல்லாம் நான் கொட்டிக்கிட்டேன். அது கொஞ்சம் மீடியமான சூடில் இருக்கும்போது அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்துருங்க. சூப்பரான ஹெல்த்தியான iron rich உருண்டை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்தோடனே evening ஃபாஸ்ட்டாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா perichampalam போட்டிருக்கனால இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியும் அவங்க பசங்களுக்கு போகும். சில பசங்க வந்து perichampalam சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நிறைய நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம். முக்கியமாக மருத்துவ குறிப்புகள், அது மட்டும் கிடையாது, குழம்பு வகைகள், பொரியல் வகைகள், ஹெல்த்தியான snacks வகைகள், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், யூஸ் பண்ணிக்கங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.